ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En adayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 8th standard புக்கில் யூனிட் 2ல் இருக்க கிராமர் பார்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வினைமுற்று. இந்த மாதிரி 6th 7th 8th புக்கில் இருக்க கிராமர் பார்ட்டு நம்ம கிளியராக இருந்தோம்னா நமக்கு 10th +1 +2ல் கிராமர் பார்ட்டில் எந்த டவுட்டுமே வராது. ஸோ இப்போ நம்ம இந்த டாபிக் நம்ம டீட்டெயில்டாக கிளியராக நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வினை முற்று எப்போவுமே தமிழை பொறுத்த வரைக்குமே இந்த ஹெட்டிங்லேயே வந்து என்ன சொல்லித்தர போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ வினை அப்படின்றது என்ன இருக்குன்னா முழுமையடைஞ்சிருச்சு, முற்று பெறிஞ்சிருச்சு, ஒரு செயல் முழுமையடைஞ்சிருச்சு. இதை நம்ம எப்படிலாம் பார்க்கலாம், இதில் இருக்க சப்டாபிக்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு, இது எல்லா சொற்களுமே ஒரு செயல் அடிப்படையாக இருக்க சொற்கள் தான். அதாவது ஒரு வேர்ப், ஒரு ஆக்ஷன் வேர்ட்ஸ். இப்படி ஒரு செயலை தான் வந்து வினை அப்படின்னு நம்ம சொல்வோம். இந்த மாதிரி ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் தான் வினை சொல் அப்படின்னு அர்த்தம், அதாவது ஆக்ஷன் வேர்ட்ஸ். இப்போ வினை முற்றுன்றது தான் நம்மளுடைய டாபிக். வினை முற்று அப்படின்னா ஒரு செயல் முழுமையடைஞ்சிருச்சு. மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இந்த இடத்துல எழுதினால், பாடுகிறான், மேயும் இந்த சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம கவனிச்சுட்டா இந்த சொற்கள்ல இருக்க பொருள் என்ன ஆயிருக்குன்னா அந்த மீனிங், அந்த சொற்களுடைய மீனிங் வந்து என்ன ஆயிருக்குன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முழுமையடைஞ்சிருச்சு. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினைன்னு சொல்லலாம், வினை முற்றுன்னு சொல்லலாம். இது ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் தான். இந்த வினை முற்று எந்தெந்த இடத்துலலாம் வரும்னா 5 பால், 3 காலம், 3 இடம், இந்த எல்லா இடத்துலையுமே வரும். 5 பால் அப்படின்றது ஒன்றும் இல்லை, ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால். 3 காலம் அப்படின்றது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். 3 இடம் அப்படின்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வரதான் வினைமுற்று. இந்த வினைமுற்றை 2 வகையாக பிரிப்பாங்க. ஒன்று therinilai vinaimutru, இன்னொன்று kurippu vinaimutru. முதல்ல therinilai vinaimutru அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஹெட்டிங்லேயே தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். therinilai vinaimutru நம்ம என்ன இதில் வரப்போகுதுன்றது நமக்கு தெரியப்படுத்திடும். அதனால அது therinilai vinaimutru. இப்போ எங்கள் கொடுத்துருக்க எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். ஒரு செயல் நடைபெறுவதற்கு ஒரு விஷயம் இப்போ நடக்குது அப்படின்னா அதுக்கு எதெல்லாம் முக்கியமானது, அது யார் செய்கிறாங்க, அவங்க எதால் செய்கிறாங்க, எந்த இடத்துல செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்போ செய்கிறாங்க, எதை வச்சு செய்கிறாங்க, அதுதான். அதாவது செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையுமே முதன்மையாக வச்சது தான் ஒரு செயல் நடைபெறுவதற்கு காரணம். இந்த ஆறுமே வெளிப்படுற மாதிரி தெரிகிறது தான் therinilai vinaimutru. ஒரு எக்ஸாம்பிளுக்கு மாணவி கட்டுரை எழுதினார். இதை பாருங்க, செய்பவர் யாரு? மாணவி. கருவி என்ன பண்ணாங்க, எழுதுனாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்கும்னா தாளும் எழுதுகோளும், அதாவது ஒரு பேப்பர் ஒரு பென்சில் இருக்கும். மாணவி கட்டுரை எழுதினால்னும் போது அவங்க கண்டிப்பாக பள்ளியில தான் எழுதியிருப்பாங்க. நிலம். காலம் அப்படின்ற போது எழுதினால் அப்போ என்ன ஆயிருக்குன்னா ஏற்கனவே முடிவடைஞ்சிருக்கனால அது இறந்த காலம். செய்பொருள் எது இதில் முக்கியமான விஷயமா இருக்குன்னா கட்டுரை.
வெளிப்படையாக தெரியுது எது செய்கிறாங்கன்ட்டு. செயல் அப்படின்னும் போது அது எழுதுது. இந்த மாதிரி ஆறையுமே வெளிப்படையாக காட்டுறது தான் தெரிநிலை வினைமுற்று. அப்போ குறிப்பு வினைமுற்று என்னவா இருக்கும்? இது எதையுமே வெளிப்படையாக காட்டாமல் ஒரு குறிப்பு மூலமாக நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் குறிப்பு வினைமுற்று. அப்போ அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இதில் ஏதாவது ஒன்று மட்டுமே, அதாவது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். இதில் ஏதாவது ஒன்றுத்தை மட்டும்தான் வச்சுட்டு, அதாவது அந்த காலம் என்ன காலம் அப்படின்றத நமக்கு வெளிப்படையாக காட்டாமல் அவங்க செய்கிற செயலை மட்டுமே வெளிப்படையாக காட்டுறது தான் குறிப்பு வினைமுற்று. பொன்னன் அப்படின்னும் போது இது பொருள், இது பொருளை மட்டும்தான். பொன்னன் அப்படின்றது தங்கம், தங்கத்தை தான் வந்து பொன் சொல்லுவாங்க. அப்போ அந்த பொன்னை சேரவங்க பொன்னன். கண்ணன் அப்படின்றது கண் அப்படின்றது சினை, அதாவது உடல் உறுப்புல ஒரு பார்ட்டை தான் வந்து சினைன்னு சொல்லுவாங்க. இடம் அப்படின்றது தென்னாட்டார், இது தென்னாட்டார்னா தெற்கு பகுதியை சார்ந்த ஒருத்தர், அதனால தென்னாட்டார். காலம்ன்றது ஆதிரையான், இது காலத்தை குறிக்குது. பண்பு அப்படின்னும் போது கரியன், கரி அப்படின்றது கருமை நிறத்துல உடைய தான் கரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துல பண்பு குணத்தை குறிக்குது. தொழில் அப்படின்போது எழுத்தன்றவங்க எழுதுற தொழில் ஒருத்தவங்க செய்கிறாங்க, அதை தான் எழுத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி இது ரெண்டுமே இல்லாமையும் yeval vinaimutru, viyangol vinaimutru அப்படின்ற ரெண்டு வகையான வினைமுற்றுகளும் தமிழில் இருக்கான். அதையும் நமக்கு இந்த லெசனுக்கு பின்னாடியே கொடுத்துருக்காங்க, அதையும் பார்ப்போம். இப்போ yeval vinaimutru அப்படின்னா, ஏவல் அப்படின்னாலே என்னன்னா ஏவி விடுறது. நம்ம ஜென்ரலாக கேட்டிருப்போம். ஏவுறது அப்படின்னாலே ஒரு செயலை செய்யற மாதிரி நம்ம கட்டளை போடுறது தான் ஏவி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தொடர்கள், அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாடம் படி, கடைக்கு போ, இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளை இடுகின்றன. செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று தான் yeval vinaimutru. இந்த yeval vinaimutru வெறும் ஒருமை பன்மையில மட்டும்தான் வரும், வேற எங்கேயுமே வராது. பன்மையில வரணும் அப்படின்னா எழுதுங்கள் அப்படின்னு நம்ம இந்த காலத்துல தான் பயன்படுத்துகிறோம். அந்த காலத்துல யாருமே இதை பயன்படுத்தலை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எழுது அப்படின்றது ஒருமை, எழுதுமீன் அப்படின்றது பன்மை. எழுதுமீன் அப்படின்றது தான் பன்மை, நிறைய பேரை சொல்றது. ஆனால் நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம்னா எழுதுங்கள் அப்படின்னு நம்ம இந்த கால வழக்கத்துல பயன்படுத்துகிறோம், பன்மையில பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட் வியங்கோல் வினைமுற்று. இது எப்படி நம்ம கட்டளையா பார்த்தோம் அப்படின்னா, அப்போ இது கண்டிப்பாக இது ஆப்போசிட்டாக தான் இருக்கும். இது வியங்கோல் வினைமுற்று எப்படி இருக்கும்னா, ஒரு விஷயத்தை வாழ்த்துறுதல், வைதல், விதித்தல், வேண்டல், இந்த மாதிரி பொருள்களில் வந்து ஒரு செயலை முடிக்கிறது தான் வியங்கோல் வினைமுற்று. நம்ம எப்படிலாம் வாழ்த்துவோம், வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துவோம். எப்படிலாம் திட்டுவோம், எப்படி ஒழிக போ, ஒழிஞ்சு போ அப்படிலாம் நம்ம அந்த காலத்தில் பயன்படுத்திருக்காங்க, இப்பயும் பயன்படுத்துறது. விதித்தல், அதாவது ஒரு விதி, இது ஒரு இதுதான் இப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்றது. வேண்டல்னா கேட்டுக்கிறது, இங்கே வரியா வா போ, இந்த மாதிரி வேண்டுறது.
இது எப்படி இருக்கும்னா, இது வினைமுற்று இரு திணைகளையும் 5 பால்களையும் 3 இடங்களையும் காட்டும். எல்லாத்தையுமே இது நமக்கு காட்டிடும். இதோடைய விகுதிகள், அதாவது விகுதிகள் அப்படின்றது கடைசியாக முடிகிற எழுத்து. இது எப்படி இருக்கும்னா இந்த இடத்துல இந்த மாதிரி தான் வரும். அதாவது க, இய, இயர், அல் இதில் வச்சு வரத்தான் வியங்கோல் வினைமுற்று. இப்போ வியங்கோல் வினைமுற்றுக்கும் ஏவல் வினைமுற்றுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு டவுட் வரலாம். ஆனால் ஏவல் வினைமுற்று அது பெரும்பாலும் முன்னிலையில் தான் வரும். அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு மூன்று இடங்கள். அதில் முன்னிலை அப்படின்றது தன்மை அப்படின்னா நான் என்ன குறிக்கிறது, முன்னிலை அப்படின்றது இன்னொரு, அதாவது உங்களை குறிக்கிறது. அப்போ உங்களை குறிக்கிற மாதிரி சொற்களில் தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு எழுது அப்படின்னு ஒரு வார்த்தை நான் பயன்படுத்துகிறேன்னா அது நான் உங்களை சொல்கிறேன், அப்போ இந்த மாதிரி வரும். வியங்கோல் வினைமுற்று எப்படி வரும்னா இருதிணை, ஐம்பால், மூவிடங்கள் இது எல்லாத்துக்குமே பொதுவாய் வரும். ஒருமை பன்மைக்கு வேறுபாடு இருக்குது. அதுக்கு தான் நம்ம எக்ஸாம்பிள் அங்கே என்ன பார்த்தோம், எழுது, எழுது மீன் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல ஒருமை பன்மைக்கு வேறுபாடு இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது மொத்தமாக சொல்கிறோம். அது ஒருத்தவங்களுக்குனாலும் வாழ்க தான் சொல்லுவோம், 4-5 பேர் சேர்ந்தாலும் வாழ்க தான் சொல்லுவோம். கட்டளை பொருளை மட்டுமே உணர்த்தும், அதாவது கண்டிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஏவல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று எப்படி இருக்கும்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த எல்லா பொருட்களையும் வரும். விகுதி பெறாமலும் வரும், பெற்றும் பெறாமலும் வரும். அதாவது எழுதணும் வரும், எழுதுமின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விகுதி பெற்றும் வரும். இந்த இடத்துல எப்படின்னா வியங்கோல் வினைமுற்று விகுதி பெற்று மட்டும்தான் வரும். இப்போ இந்த வீடியோவில் வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.